மயிலாடுதுறை அருகே வாய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் பள்ளி கட்டடம் கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் முடிகண்டநல்லூரில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளிக்கு அருகே உள்ள வாய்க்கால் புறம்போக்கு நிலத்தில் கடந்த 2015 புதிய கட்டடம் கட்டப்பட்டது. இந்த கட்டடம் விரிசலடைந்த நிலையில் அதனை இடித்துவிட்டு அங்கேயே புதிய கட்டடம் கட்டுவதற்கான பூமி பூசை நடைபெற்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பணிகளை தடுத்து நிறுத்தி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளிக்காக மக்கள் ஒன்றிணைந்து வழங்கிய இடத்திலேயே புதிய கட்டடம் கட்ட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
ஊராட்சி மன்ற தலைவர் பக்ரிசாமி அவர்கள் 2011 கட்டடத்தை இடிச்சு விட்டு புதிய கட்டிடம் நிரந்தரமாக கட்டி தரேன்னு சொல்லிவிட்டு ஏற்கனவே இருந்த கட்டிடத்தில் வந்து வாய்க்கா புறம்போக்கு, அது அந்த வாய்க்கா புறம்போக்குல வந்து புதிய கட்டடம் வந்து கட்டுறாங்க. அதை வந்து நாங்கள் வந்து கட்ட வேணாம்னு தடுத்து நிறுத்திருக்கோங்க. 23/11/2024 ஆண்டு வந்து பூமி பூஜை நடந்திருக்கு. அந்த பூமி பூஜை வந்து 5வது வார்டு உறுப்பினருக்கும் 4வது வார்டு உறுப்பினருக்கும் தெரியாமலேயே மர்மமான முறையில் பூமி பூஜை போட்டு போயிருக்காங்க. இது யாருக்கும் மக்கள்கிட்டையும் சொல்லல, யார்கிட்டையும் சொல்லவே இல்லை. இன்னைக்கு வந்து ஜேசிபி வந்ததுங்க. ஜேசிபி வந்து என்ன செஞ்சது, குழி நோண்டுது. இந்த மக்கள் மூலியமா எல்லாரும் திரட்டி வந்து இதை தடுத்து எங்களுக்கு புதிய இடத்துல வந்து பள்ளி நிரந்தரமான பள்ளி தரமாக கட்டிக்க தர வேண்டும் வந்து தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இதனிடையே திருவாரூர் மாவட்டம் மேலவிடையல் கிராமத்தில் இரு வாய்க்கால்களுக்கு இடையே உள்ள இடத்தை தனி நபர்கள் சிலர் குடிசை போட்டு ஆக்கிரமித்துள்ளதால் அப்பகுதி விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றி வாய்க்கால்களை தூர்வார அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.